எல்லாருக்கும் நமஸ்காரம். ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ரெண்டாம் தேதி அயோத்தியாவில் ராமர் பிரதிஷ்டா தினம் அப்படின்னு கொண்டாடின்னு இருக்கோம். உலகம் பூரா கொண்டாடுற ஒரு பண்டிகையாக இது இருந்துட்டுருக்கு. அன்றைய தினத்தில் நம்மளுடைய இல்லங்களில் இந்த எளிமையான ஒரு ராம ஸ்லோகத்தை நம்ம படித்தோம் அப்படின்னாக்க ரொம்ப ரொம்ப விசேஷம். ராமருடைய ஸ்லோகங்கள் ஏகப்பட்டது இருக்குது, ஆயிரக்கணக்கில் இருக்குது. அவருடைய மகிமைகளுக்கும் ஒரு எல்லையே கிடையாது. அதே மாதிரி ஸ்லோகங்களுக்கும் ஒரு அளவே கிடையாது. அவ்வளோ ஸ்லோகங்கள் இருக்குது அவருக்கு. அதில் ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்லோகத்தை இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். இந்த ஒரு ஸ்லோகத்தை படிக்கிறதன் மூலமாக ராமாயணம் முழுமையாக பாராயணம் பண்ண பலன் நமக்கெல்லாம் கிடைக்கும். இது வந்து அந்த பிரதிஷ்டா தினத்தில் நம்ம இல்லங்களில் இந்த ஸ்லோகத்தை பாராயணம் பண்ணணும் அப்படிங்கிறது பண்ணுறோம் அப்படிங்கிறது ஒரு லைஃப் டைம் ஆப்பர்ச்சுனிட்டி. வாழ்க்கையில் ஒரு முறை தான் அது வந்து நமக்கு கிடைக்கும். இந்த சான்ஸை மிஸ் பண்ணாமல் இந்த ஸ்லோகத்தை கண்டிப்பாக பாராயணம் பண்ணுங்க. நம்மளுடைய வீட்டில் பூஜை அறையில் அஞ்சு தீபம் ஏற்றி வைக்க சொல்லி சொல்லியிருக்கா. அதே மாதிரி அஞ்சு தீபம் ஏற்றி வச்சு இந்த ஸ்லோகத்தை பாராயணம் பண்ணால் ரொம்ப ரொம்ப சிறப்பு. அந்த ஸ்லோகம் என்னன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். ஆதோ ராம தபோவனாதி கமனம் ஹத்வா மிருகம் காஞ்சனம் வைதேகி ஹரணம் ஜடாயு மரணம் சுக்ரீவ சம்பாஷணம் வாலி நிக்ரஹணம் சமுத்திரதரணம் லங்காபுரி தகனம் பச்சாத் ராவண கும்பகர்ணஹரணம் ஏதத்தி ராமாயணம். இதுதான் அந்த ஸ்லோகம். முழு ஸ்லோகத்தையும் திரும்ப ஒரு தடவை சொல்கிறேன். ஆதோ ராம தபோவனாதி கமனம் ஹத்வா மிருகம் காஞ்சனம் வைதேகி ஹரணம் ஜடாயு மரணம் சுக்ரீவ சம்பாக்ஷணம் வாலி நிக்ரஹணம் சமுத்திரதரணம் லங்காபுரி தகனம் பச்சாத் ராவண கும்பகர்ணஹரணம் ஏதத்தி ராமாயணம். இதுதான் முழுமையான ஸ்லோகம். ரொம்ப சிம்பிள், ரொம்ப அற்புதமான பலன்கள் அளிக்கக்கூடியதும் கூட. இந்த ஸ்லோகத்தை கண்டிப்பாக பாராயணம் பண்ணி அஞ்சு தீபம் ஏற்றி வச்சு பாராயணம் பண்ணி உங்களால் முடிஞ்ச நைவேத்தியத்தை நீங்கள் பண்ணுங்க. நாளைக்கு ஒரு நாள் மட்டுமே கிடைக்கக்கூடிய இந்த ஒரு நல்ல வாய்ப்பை கண்டிப்பாக நீங்கள் தவற விடாமல் பயன்படுத்திக்கோங்க. மகா பெரியவா எழுதி கொடுத்த இன்னொரு ஸ்லோகமும் இருக்குது. ஸ்ரீராமம் ரகுகுல திலகம் அப்படின்னு வரும். அந்த ஸ்லோகத்தையும் சொல்லலாம், இந்த ஸ்லோகத்தையும் சொல்லலாம். உங்களுக்கு எது முடியுமோ அதை சொல்லலாம். இதை படித்தா ராமாயணம் முழுமையாக பாராயணம் பண்ண பலன் கிடைக்கும். உங்களால் முடிஞ்ச நைவேத்தியத்தை பண்ணுங்க. அதை தவிர ராமநாமத்தை இடைவிடாமல் உங்களால் எவ்வளோ தூரம் முடியுமோ அதை சொல்லுங்க. நல்ல ஒரு வாய்ப்பை தவற விடாமல் இந்த பூஜையை பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கெல்லாம் பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மற்றும் ஒரு புதிய பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ததாஸ்து.